தமிழக சட்டப்பேரவை நாளை கூட உள்ள நிலையில் அமைச்சரவை கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் செய்தியாளர் லாவண்யா கேட்கலாம். லாவண்யா, இப்ப இந்த அமைச்சரவை கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட இருக்கு?
தமிழக அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நான்கு முப்பது மணி அளவில் கூட இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த அமைச்சரவை கூட்டத்தில் இரண்டு விஷயங்கள் தொடர்பாக விவாதிக்கப்பட உள்ளதாக வந்து தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதன் அடிப்படையில் நாளை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அந்த மானிய கோரிக்கை விவாதத்தில் எவ்வாறு வந்து அரசு செயல்பட வேண்டும் என்பது தொடர்பான ஒரு ஆலோசனை இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தில் ஃபோர்ட் இந்தியா என்ற கம்பெனி வந்து சென்னை அடுத்த மறைமலை நகரில் வந்து தொடங்கப்பட்டு தற்பொழுது வரை வந்து இயங்கி வருகிறது. இந்த நிலையில் அந்த தொழிற்சாலை வந்து மீண்டும் தற்பொழுது வந்து தொடர்ச்சியாக வந்து செயல்படுவதற்கு அந்த பீரியட் எக்ஸ்டென்ஷன் என்பார்கள், அதாவது அந்த காலத்தை தாண்டி வந்து அவர்கள் வந்து தற்பொழுது அந்த தொழிற்சாலை இயங்குவதற்கான அனுமதியை வந்து தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பதற்காக ஃபோர்ட் தொழிற்சாலையின் நிர்வாக இயக்குநர்கள் நேற்று தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை வந்து நேரில் சந்தித்திருந்தார்கள். எனவே அதற்கான ஒப்புதலும் அதே போன்று ஃபோர்ட் கம்பெனி மறைமலை நகரில் வந்து அமைந்திருக்கிறது. எனவே அந்த பகுதியில் வந்து நிலம் வந்து அதிக அளவில் வந்து தேவைப்படுகிறது. தொழிற்சாலை வந்து விரிவுபடுத்துவதற்காக நிலம் தேவை என்பதற்காக அதற்கான ஒரு நிர்வாக ஒப்புதலும் அமைச்சரவையில் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த இரண்டு ஃபோர்ட் கம்பெனி தொடர்பான ஒப்புதல் அமைச்சரவையில் பெற்ற பின் அதற்கான ஒரு அந்த அதற்கான அந்த சட்டம் வந்து சட்டப்பேரவையில் வந்து அறிவிக்கப்படும் அல்லது அமைச்சரவை கூட்டம் முடிந்த பிறகு அந்த ஒப்புதல் வழங்கியதற்கான செய்தி அறிக்கை வந்து வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரியா.
லாவண்யா, உங்களுடைய நேரடி தகவலுக்கு நன்றி. லாவண்யா.